பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே இருந்த அந்த நோட்டா கட்சின்னு சொல்லுவோம், 2% 2.5% அதுல மேக்சிமம் 3% ஓட்டு இருந்திருக்கும் annamalai வரவுக்கு முன்னாடி. அதுல இருந்தும் ஒரு 1-1.5% வாக்குகள் வந்து நமக்கு என்ன கிடைக்குதோ, ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்குதோ அந்த அனுபவங்கள், அந்த அனுபவங்கள் தான் அவனுடைய வாழ்க்கை. அப்ப அந்த அனுபவத்துல நாங்க அது மாதிரி நம்புறோம். அந்த நம்பிக்கையை சிதஞ்ச உடனே அது யாரா இருந்தாலும் சரி, அதுல சின்ன விமர்சனத்தையும் நாங்க வைக்கிறோம். இப்போ annamalai என்ன முடிவு எடுக்க போறாரு? இப்போ கன் பாயிண்ட்ல என்ன நிறுத்தி வைக்க முடியாது. அதே மாதிரி இன்னொன்னு சொன்னாரு, என்னுடைய சமூக பணி கண்டிப்பா தொடரும். ரெண்டு வார்த்தை அவர் சொன்னதுல முக்கியமான வார்த்தை. நம்ம annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா எத்தனை முறை திருத்தங்கள் ஏற்பட்டிருக்கு, இந்த திருத்தம் வேணும்னு கருணாநிதியே ஏற்கனவே கேட்டிருக்குது, எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவா பேசியிருந்தாங்க. இருந்தாலும் நான் என்னுடைய பார்வையில இந்த திருத்தம் கண்டிப்பா அவசியமான தேவைங்கிறத குறிச்சு நான் என்னுடைய கருத்துக்களை, நான் எனக்கு கிடைச்ச அனுபவங்களை, நான் பார்த்ததை நேயர்கள் முன்னாடி வைக்கிறேன். கிட்டத்தட்ட 1,00,000 வாக்காளர்கள் விடுபட்டது எங்க கோயம்புத்தூர் தொகுதியில annamalai அவர்கள் இடத்துல கடைசி நேரம் தான் தெரிஞ்சது எப்படி நீக்கினாங்க. அதையும் தடுப்பதற்கு ஏற்கனவே உயிரோடு இருக்கிறவங்க, வாக்களிக்க ரெடியா இருக்கிறவங்க, அவங்க பேரை இவன் திமுக காரன் எதுக்குறதுக்கு ஒரே காரணம் அவன் கள்ள ஓட்டு போட முடியாது. இது நடந்துட்டுன்னா கள்ள ஓட்டு போட முடியாது அவனால. இந்த கொலகார இந்த திருட்டு கூட்டம் இருக்கே, திருட்டு ரயில் கூட்டம், இந்த கூட்டமும் அவனுக்கு அடிவரடிகள், இந்த குறுநில கொள்ளையர்கள் இருக்காங்க இல்லையா Tamilnadu முழுதும்.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai செய்தியாளர்கள் சந்திப்புல பாத்தீங்கன்னா தன்னுடைய கருத்தை வந்துட்டு தெரிவிச்சிருந்தார். அதிமுக பத்தி பேசியிருந்தாரு, amitshah வில கட்டுப்பாடு தான் நான் இருக்கேன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாரு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுல இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, கன் பாயிண்ட்ல யாரையும் நிறுத்தி வைக்க முடியாது. அந்த வார்த்தை ரொம்ப, நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே என் மண் என் மக்கள் யாத்திரை ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே annamalai தீவிர பக்தன்னே சொல்லலாம். அதாவது அவரை நான் இங்க என்ன நினைக்கிறேன்னா, என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான முதியவர்கள் எங்க பிரேயரின் மூலமா தான் annamalai அரசியலுக்கு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட அவரை எங்களுடைய ஒரு தவ புதல்வனாகவே நினைச்சிட்டு இருக்கோம். நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர், நிறைய பேர் தெரியும். என் கூட நிறைய பெரியவங்க தொலைபேசியில தொடர்பு கொண்டு நாங்க எங்க வழிபாடுகள்ல வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அதுவும் கோயம்புத்தூர் பக்கமெல்லாம் ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம்னா ரொம்ப அதிகம் நேரடி தொடர்பும் வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் கிட்டத்தட்ட தவம்னு சொல்லலாம், தவம் இருந்து கிடைச்சதாகவே நம்புறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு annamalai வந்து அந்த ரொம்ப குரூஷியலான தேவை ஏற்பட்ட அந்த காலகட்டத்துல இவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி அவரை அந்த மாநில தலைவர் பதவியில இருந்து அவரே விலகிறேன் அப்படின்னு அறிவிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்தது amitshah அடுத்த நாளே நான் ஒரு இன்னொரு சேனல்ல பேசும்போது சொல்லியிருந்தேன், பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே இருந்த அந்த நோட்டா கட்சின்னு சொல்லுவோம், 2%, 2.5%, அதுல மேக்சிமம் 3% ஓட்டு இருந்திருக்கும் annamalai வரவுக்கு முன்னாடி. அதுல இருந்தும் ஒரு 1-1.5% வாக்குகள் வந்து annamalai க்கு ஆதரவா வந்து நிற்கும். இனி நோட்டாவுக்கு கீழேன்னா பட்டு பாதாளத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி போயிரும் அப்படின்னு நான் ஒரு எனக்கு இன்னைக்கும் நான் அந்த இதுல இருந்து பெரிய கட்சி, ரொம்ப பெரிய கட்சி, வெறும் Tamilnadu ல மட்டும் இல்ல இந்தியா முழுவதும் ஆண்டுட்டு இருக்கு. 40 கோடி உறுப்பினர்கள் என்னமோ உள்ள கட்சி, 18 மாநிலத்துல இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்கிற கட்சி. அவ்வளவு பெரிய கட்சியில amitshah மாதிரி பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஏன் எங்களை மாதிரி உள்ளவங்க அனுபவஸ்தங்களுக்கு annamalai மேல ஒரு நம்பிக்கை வந்ததுன்னா எங்க அனுபவம் தான். எல்லாருக்குமே அனுபவம் தான் வாழ்க்கை. பிறப்பில இருந்து இறக்குறது வர நமக்கு என்ன கிடைக்குதோ, ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்குதோ அந்த அனுபவங்கள், அந்த அனுபவங்கள் தான் அவனுடைய வாழ்க்கை. அப்ப அந்த அனுபவத்துல நாங்க அது மாதிரி நம்புறோம். அந்த நம்பிக்கையை சிதைஞ்ச உடனே அது யாரா இருந்தாலும் சரி அதுல சின்ன விமர்சனத்தையும் நாங்க வைக்கிறோம். இப்போ amitshah வை பொறுத்த மட்டும் நான் என்னுடைய விமர்சனம் நான் பல முறை வச்சிருக்கேன். Tamilnadu ட்டு மக்கள், நம்ம பார்வையாளர்களா இருக்கட்டும், அல்ல நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், இன்னைக்கு என்னுடைய தேவை என்ன, நான் என்ன கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்கேன், என் மனோபாவம் என்ன, பொதுவாகவே Tamilnadu மக்களின் உணர்வுகள் என்ன, எப்படிப்பட்டவர்கள், இதெல்லாம் amitshah க்கு மட்டும் இல்ல, பொதுவா ஒரு வட இந்தியருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. நானும் இந்தியா முழுவதும் சுத்தி வந்திருக்கேன். நம்மளுக்குன்னு ஒரு தனித்துவ குணம் உண்டு தமிழர்களுக்கு. இப்போ அதெல்லாம் amitshah க்கு புரியல, தெரியல. தெரிஞ்சிருந்தா annamalai யை அந்த நேரத்துல annamalai யை நீக்கினது தப்புன்னு நான் சொல்லல, நீங்க எப்ப வேணாலும் நீக்குங்க. ஆனா அந்த நேரத்துல இந்த தேர்தல் முடிகிறது வர அவரை நீக்கினது அது எந்த விதத்திலையும் சரி கிடையாது. இப்போ annamalai என்ன முடிவு எடுக்க போறாரு? இப்போ கன் பாயிண்ட்ல என்ன நிறுத்தி வைக்க முடியாது. அதே மாதிரி இன்னொன்னு சொன்னாரு, என்னுடைய சமூக பணி கண்டிப்பா தொடரும். ரெண்டு வார்த்தை அவர் சொன்னதுல முக்கியமான வார்த்தை. அந்த பணிக்கு ஆதரவா என்பவர்கள்லாம். ஆனா திரும்பவும் எங்க ஆசை என்னன்னா, இப்போ Tamilnadu ல இருக்கிற இதுல ரெண்டு ஈர்ப்புள்ள தலைவர்கள் தான் மக்களை அதிகமாக ஈர்த்தெடுக்கிற தலைவர்கள். ஒண்ணு அறிவாற்றலும் துணிவும் புத்தியும் ஞானமும் கடவுள் பக்தியும் முக்கியமா உள்ள தலைவர் annamalai. ரெண்டாவது இளைஞர்களால் அதிகம் அன்பு செய்யப்படுகின்ற நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர் vijay, நடிகர். ஆனா இன்னைக்கு தலைவரா வந்துட்டார் vijay. அது ஒண்ணு சொல்லுவாங்க, அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்னு. இந்த இளைஞர்களை வச்சிருக்கிற அன்பை யாராலையும் தடுக்கவே முடியாது. vijay மேல அன்பை தடுக்க முடியாது. நீங்க எப்படி நீ தடை பண்ண பண்ண அது கூட தான் செய்யும். அது மாதிரிதான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு vijay இவன் சைமன்ட்ட இருந்து நிறைய பேர் வந்து இந்த பக்கம் vijay வந்து சேரதை நாங்க களத்துல பாக்குறேன், ஊர்கள்ல எல்லா இடத்துலயும் பாக்குறோம். அது எதனால அப்படி போகுதுன்னா, சைமன் vijay திட்டிகிட்டே இருக்கிறான், சதா திட்டுறான். நீ எந்த படைக்கு தளபதி, இந்த சொறி படைக்கு தளபதியா அப்படின்னு கேக்குறான். அதெல்லாம் எவ்வளவு அசிங்கமான வார்த்தை விஜயை பார்த்து. விஜய்க்கு செல்வாக்கு கூடிட்டே தான் போகுமே வழியே குறையாது. அப்போ ஒரு அறிவாற்றலும் கடவுள் பக்தியும் கொண்ட ஒரு தலைவர் annamalai, முன்னாள் IPS அதிகாரி, நிர்வாகம் தெரிஞ்சவர். அரசியல்ல வெறும் குழந்தைய அன்னைக்கு வந்து நிக்கிற விஜய், விஜய்க்கு அரசியல் தெரியாது, நிர்வாகம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா மக்களுடைய அன்பு இருக்கு. இளைஞர்கள் அவ்வளவு பேரும் பைத்தியம் முடிச்சு நிக்கிறான். இந்த ரெண்டு சக்தியும் ஒண்ணு சேரணும். ஒண்ணு சேர்ந்தா இந்த வரப்போற தேர்தல்ல தலை கீழே மாத்தி அடிக்கலாம். அது annamalai தனி கட்சி ஆரம்பிச்சுனாலும் சரி, இல்ல வெறும் சமூக அமைப்பு என்ன இப்ப புதுசா ஒண்ணு நெல்லை மாவட்டத்துல ஆரம்பிச்சிருக்காங்க, அது என்ன annamalai அன்பு கூட்டம். வெறும் அந்த annamalai அன்பு கூட்டத்தை வச்சிருந்தா கூட போதும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. எதுவுமே இது தேவையில்லாம வெறும் அண்ணாமலையும் விஜயும் கூட்டு வச்சாலே போதும், ஒரு அலையன்ஸ் வச்சாலே போதும். கண்டிப்பா அந்த தேர்தல்ல என்னுடைய கணிப்பு ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணுங்கிறது என்னுடைய ஆசையும் கூட.
தமிழகத்துல தேர்தலை முன்னிட்டு பாத்தீங்கன்னா வாக்காளர் சிறப்பு திருத்த முகாம தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
உடனடியாக எதிர்ப்பு தெரிவிச்சு திமுக கூட்டணி கட்சிகளும் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதிமுக பாஜக அழைப்பு விடுக்கப்படல. எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
இதையும் நம்ம annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா எத்தனை முறை திருத்தங்கள் ஏற்பட்டிருக்கு, இந்த திருத்தம் வேணும்னு கருணாநிதியே ஏற்கனவே கேட்டிருக்குது, எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவா பேசியிருந்தாங்க. இருந்தாலும் நான் என்னுடைய பார்வையில இந்த திருத்தம் கண்டிப்பா அவசியமான தேவைங்கிறத குறிச்சு நான் என்னுடைய கருத்துக்களை, நான் எனக்கு கிடைச்ச அனுபவங்களை, நான் பார்த்ததை நேயர்கள் முன்னாடி வைக்கிறேன். நேயர்களும் அதுக்கு ஆதரவோ அல்லது அவங்க கருத்தை பின்னூட்டத்துல கண்டிப்பா இதுல சொல்லணும். இதுல எவ்வளவு பேரு ஆதரவா சொல்றாங்கிறத பொறுத்து அதுக்கு நிச்சயமா ஒரு வேல்யூ உண்டு. எதிர்கட்சிகளை அந்த எதிர்ப்பை குறைக்கணும்னா ஆதரவாளர்கள், இந்த திருத்தத்துக்கு ஆதரவாளர்கள், SIR இந்த திருத்தத்துக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேர் பின்னூட்டம் கொடுக்கணும், தங்கள் கருத்துக்களை சொல்லணும். அப்போ 96 தேர்தலில் தான் ஜெயலலிதா ஆட்சியும் கிட்டத்தட்ட ஒரு காட்டாட்சி மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் பெண்கள் மத்தியில அந்த அம்மாக்கு செல்வாக்கு இருந்தது, செல்வாக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அரசேந்திரங்கள் அந்த அம்மா கையில இருந்தது. அந்த நேரம் முழுக்க முழுக்க இந்த போலிங் ஆபீசர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அவங்க எல்லாம் இந்த ஜாக்டோஜியோ ஆசிரியர் பெருமக்கள் தான் கூடுதல் இருப்பாங்க. அதுல கொஞ்சம் மற்ற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து 1-2 பேர் இருப்பாங்க. மேக்சிமம் டீச்சர்ஸ் தான் எல்லா இடமும். அவங்க ஒவ்வொருத்தரும் போயிட்டு வந்து வெளியே சொன்ன கருத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒவ்வொருத்தரும், ஒவ்வொரு ஆசிரியரும் நான் 50 கள்ள ஓட்டு போட்டேன், நான் 100 கள்ள ஓட்டு போட்டேன் அப்படின்னு ரொம்ப ஈஸியா வெளியே வந்து சொல்றாங்க. அப்ப அது எப்படி நீங்க 50 கள்ள ஓட்டு, நீங்க 100 கள்ள ஓட்டெல்லாம் எப்படி போட முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னது ஒரே வார்த்தை, வாக்களிக்க வராதவங்களுடைய அந்த லிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பேப்பரை வச்சு டிக் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க யாரெல்லாம் வாக்களிக்க வரலையோ அவ்வளவு வாக்குகளையும் இவங்க அந்த வாக்குப்பதிவு முடிகிறதுக்கு முன்னாடி கட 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 கடன்னு குத்தி தள்ளிட்டாங்க எல்லா பூத்துகள்லயும், எல்லா பூத்துகள்லயும். அதுக்கு முன்னாடி இத சரியான முறையில யாருக்கெல்லாம் யாரெல்லாம் இறந்து போனாங்களோ, யாரெல்லாம் இங்க இல்லையோ அவங்களுடைய பெயர்கள் எல்லாம் இருந்துன்னா அதை கம்ப்ளீட்டா ஸ்ட்ரைக் பண்ணி வெளியே எடுத்துட்டோம்னா இந்த கள்ள ஓட்டு போட முடியாது. அது போலிங் ஆபீசர்ல யாரா இருந்தாலும் போட முடியாது. அப்ப இறந்தவங்க, இங்க இல்லாதவங்க, வாக்களிக்க வராதவங்க அத்தனை பேர் ஓட்டையும் கள்ள ஓட்டு போட்டு அந்த நேரம் ஜெயலலிதா அம்மையார தோக்கடிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காவது, கள்ள ஓட்டை தடை செய்வதற்காவது கண்டிப்பாக அந்த SIR நமக்கு தேவை, கண்டிப்பா தேவை. இதையும் தாண்டி நிறைய பேருக்கு நம்ம கடந்த பார்லிமெண்ட் தேர்தல்ல கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்காளர்கள் விடுபட்டது. எங்க கோயம்புத்தூர் தொகுதியில annamalai அவர்கள் இடத்துல கடைசி நேரம் தான் தெரிஞ்சது எப்படி நீக்கினாங்க. அதையும் தடுப்பதற்கு ஏற்கனவே உயிரோடு இருக்கிறவங்க, வாக்களிக்க ரெடியா இருக்கிறவங்க அவங்க பேரை ஸ்ட்ரைக் பண்ணி வெளியே எடுக்காம இருக்கிறதுக்கும் இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா இந்த நேரத்துல வந்து எல்லாருமே எல்லா கட்சிக்காரங்களும் விழிப்புணர்வோட பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கண்ணுல எண்ணெயை ஊத்திட்டு நம்ம இது விடுபட்டுறக்கூடாது எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னு இருக்கிறதுனால இவங்களும் கட்சிக்காரங்களும் எல்லா கட்சிக்காரங்களும் கொஞ்சம் இந்த இடத்துல உஷாரா இருந்து அதையும் கண்காணிச்சு சரியான முறையில் நடந்துன்னா கள்ள ஓட்டுகள் போடுவது முழுக்க முழுக்க தடுக்கப்படும். இவன் திமுக காரன் எதுக்குறதுக்கு ஒரே காரணம் அவன் கள்ள ஓட்டு போட முடியாது. இது நடந்துட்டுன்னா கள்ள ஓட்டு போட முடியாது அவனால. இந்த கொலகார இந்த திருட்டு கூட்டம் இருக்கே, திருட்டு ரயில் கூட்டம், இந்த கூட்டமும் அவனுக்கு அடிவருடிகள், இந்த குறுநில கொள்ளையர்கள் இருக்காங்க இல்லையா, Tamilnadu முழுவதும் இந்த கொள்ளையர்கள்லாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா ஒரே காரணம் கள்ள ஓட்டு போட்டு போட வச்சு ஜெயிக்க முடியாது. அந்த ஒரே காரணத்துக்காக. அதனால இது கண்டிப்பா வெற்றிகரமா நடக்கணும். நடந்த பிறகுதான் தேர்தல் நடத்தணும். வெற்றிகரமா நடத்தி தேர்தல் வேணா 2 மாசம் பிந்தி போனாலும் பரவாயில்ல, இந்த சீர்திருத்தம், வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் வந்து மறுசீராய்வு வந்து ரொம்ப சரியாக துல்லியமாக நடந்த பிறகுதான் தேர்தல் நடத்தும் என்பது என்னுடைய கருத்து.
பீகார் மாநிலத்துல பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது பாத்தீங்கன்னா பீகாரில் வந்துட்டு Tamilnadu ல திமுக துன்புறுத்துகிறது அப்படின்னு பேசியதற்காக உடனே இங்க இருந்து கண்டனம் வந்துட்டு வலுவா பெற்று வருகிறது திமுக தரப்புல இருந்து. எப்படி நீங்க பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன இதுல?
நம்ம பேசினாங்க இல்ல, பெரிய தலைவர்களே பேசினானுங்க இல்லையா? யாரெல்லாம் பேசினா? ஆராசா, இந்த இவன் இந்த சைமன் ஒருத்தன் இருக்கானே அவனுக்கு வட இந்தியர்களை பார்த்தாலே பிடிக்காது. அந்த பொன்முடி என்னென்னலாம் பேசுறாங்க, என்னென்ன வார்த்தைகள் அவங்கள பான் பராக்கு வாயேன், சாக்கடை பயல்க, கக்கூசு கட்டுறதுக்கு தான் லாயக்கு, எவ்வளவு மோசமான வார்த்தைகள் எல்லாம் பேசுனாங்க. அவனும் மனுஷன் தானே, பீகார்காரனும் இந்திய நாட்டுக்காரன் தானே. நம்ம பாம்பேக்கு போறோம், இன்னைக்கு 2 லட்சத்துக்கு மேல தமிழர்கள் பாம்பேல வாழ்ந்துட்டு இருக்கோம். டெல்லியில 1 லட்சத்துக்கு மேல தமிழர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம போறோம் இல்லையா? பெங்களூர்ல ஒரு 10 லட்சம் தமிழர்கள்ட்ட வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம மட்டும் எங்கேயாவது போய் வாழணும், அவனும் வந்து வாழக்கூடாது. ஒண்ணு சொல்றேன் சரத்குமார், இன்னைக்கு Tamilnadu ல இருந்து இந்த வட இந்தியர்களை, பீகார்காரனையும் ஒரிசாக்காரனையும் நீங்க இங்க இருந்து அவ்வளவு பேரும் போங்க, நீ துரத்தி விடுங்க. அவன் போனா இங்க இல்லைன்னா இன்னொரு இடத்துக்கு போயிடுவான். ஒட்டு மொத்த Tamilnadu ஸ்தம்பிச்சு நிற்கும். ஒரு வேலைக்கு ஆள் கிடைக்காது, ஒரு ஹோட்டல் நடத்த முடியாது. நான் இங்க இருந்து எப்படியும் மாசத்துக்கு 2 தடவை சென்னைக்கு வந்து போறோம். வழி நடுக பாக்குறேன். இங்க மட்டும் இல்ல, இப்ப எங்க ஊர்கள்லயும் சின்ன சின்ன ஊர்கள் எல்லாம் எந்த ஹோட்டல்ல போனாலும் அவங்கதான் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போயிரும். எல்லாம் சும்மா தெரியாம என்னமோ சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கொஞ்சம் மூர்க்கத்தனமானவன், காட்டு மிராண்டித்தனமானவன் தான், இல்லைன்னு சொல்லல. நம்ம அங்கெல்லாம் போகும்போது பாக்குறோம், காட்டாமாய் தான் இருப்பான். படிப்பறிவு ரொம்ப குறைவு, அவ்வளவு நாகரிகம் ரொம்ப கிடையாது. உண்மைதான். அதை நம்ம வச்சுக்கிற முறையில தான் இருக்கு, நம்ம நடந்துக்கிற முறையில தான் இருக்கு. நான்லாம் டெல்லியில 2 வருஷம் இருந்தேன். என் கூட Tamilnadu ல இருந்து 5-6 பேர் வந்திருந்தாங்க. எனக்கு மேலதிகாரிகளா இருந்தவங்களும் வந்திருந்தாங்க. அங்க டெல்லிக்காரங்க வந்து என்னைய மட்டும் செப்பரேட்டா ஒரு மரியாதையோட நடத்துவாங்க, மற்ற எல்லாத்தையும் அரே ஜாயார் ஆண்டு உண்டு வரல அப்படிமா. என்னைய மட்டும் தனி மரியாதையோட வச்சிருப்பாங்க. ஏன்? நான் இந்தி மொழி ரொம்ப சரளமா பேசுவேன். அப்ப அவன் என்ன ஆசைப்படுறான், நம்ம மொழியை பேசுறவன மதிக்கத்தானே செய்யறான். மொழியை பேசலைன்னா ஆமா உண்மையிலேயே தமிழனுக்கு அங்க மரியாதை கிடையாது. இந்தி மொழி பேசலைன்னா டெல்லியில தமிழனுக்கு மரியாதை கிடையாது. நம்ம எம்பி இருந்து போறாங்க இல்லையா, இந்தி தெரியாத எம்பிகளுக்கு நீங்க பார்லிமெண்ட் வாசல்ல நிக்க கூர்க்கா என்ன மரியாதை கொடுக்குறான்னு அங்க போய் பார்த்தாதான் தெரியும். நான் நேர்ல பார்த்திருக்கேன். அதே இது இந்தி தெரிஞ்ச ஒரு சுப்பிரமணிய சுவாமி கிடைக்கிற மரியாதை தனி. மற்ற வடநாட்டுக்காரனை விட Tamilnadu ல இருந்து போன சுப்பிரமணிய சுவாமிக்கு சல்யூட் வச்சு அனுப்புறான் உள்ள. ஆனா Tamilnadu ல இருந்து போன இந்தி பேச தெரியாத ஒரு எம்பிய அரே ஜாயா ஜா யாரு கூர்க்கா. அப்போ வடநாட்டுக்காரங்களும் நமக்கு வேணும், வடநாட்டு மொழியும் நமக்கு வேணும். அரசியலுக்காக இந்த மக்களை எவ்வளவு நாள் ஏமாத்துவீங்க, எவ்வளவு நாள் ஏமாத்த முடியும்? அந்த விஷயத்துல எல்லாம் சைமன் மேல எனக்கெல்லாம் பயங்கர ஆத்திரம் உண்டு. இவன் தனக்கு பிள்ளைகளை கொண்டு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல விடுறான். இவன் தமிழை பற்றி பேசுறான். கட்சி பேரே நாம் தமிழர் கட்சின்னு வச்சிருக்கான். இப்ப நான் எங்க பிள்ளைகள் தமிழ் மீடியத்துல தான் படிக்க வச்சேன். இப்ப எங்க பிள்ளைகளும் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளும் எங்க பேர பிள்ளைகளும் தமிழ் மீடியத்துல படிக்குது. இப்ப நாங்க அவனை பெரிய விமர்சனம் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா? மொத்தமா ஏமாத்துங்க, மொத்தமா ஏமாத்து. இந்த பயல்கள் எல்லாம் அரசியலை விட்டு மொத்தமா ஒழிக்கணும். 8% மக்கள் இவன் வார்த்தைகள்லாம் கேட்டு ஏமாந்து போய் ஓட்டு போடுறாங்க. உண்மையிலேயே ரொம்ப வேதனையான விஷயம். இது மாறணும். தமிழ் மக்கள் முதல்ல மாறணும்.